ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்மளுடைய சேனலில் ஒரு எளிமையான வீட்டில் செய்யக்கூடிய கண் திருஷ்டி எடுக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த எலுமிச்சம்பழத்துலேயே வந்து நிறைய வகையான பரிகாரங்கள் வந்து இருக்குது. இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து தேவக்கனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா நல்லதுக்கும் எல்லா கெட்டதுக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த எலுமிச்சம்பழம் வந்து மஸ்ட்டு இருக்கும். இதில் வந்து நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து எங்கள் பாட்டி வந்து எங்கள் பாட்டி காலத்தில் இது வந்து செஞ்சதை வந்து நான் சொல்கிறேன். அதை வந்து இப்போல்லாம் செஞ்சால் வந்து அது வந்து வேறு ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பட் வந்து அது உண்மை கிடையாது. இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, வீட்டில் இருக்கிற கெட்ட கெட்டதையும் வந்து சீக்கிரம் வந்து வெளியேற்றிடும். இதில் வந்து மூணு டைப் ஆஃப் பரிகாரம் வந்து நம்ம பண்ணலாம். ஒன்று வந்து நாலு பக்கமும் இந்த எலுமிச்சம்பழத்தை நறுக்கிட்டு உள்ளே குங்குமம் வச்சு சூடம் ஒன்று வந்து சொருகி விட்டு அதை நம்ம தலையை சுற்றி மூணு தட்டி சுற்றிட்டு அந்த மாதிரி திருஷ்டி கழிக்கிற ஒரு ப இது இருக்குது. இது கொண்டு போய் முச்சந்திலாம் அப்படியே வச்சுட்டு வந்துடணும். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற எல்லா கார்னர்ஸையும் சுற்றிட்டு அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் முச்சந்தியில் வச்சு இடது காலால் மிதிச்சுட்டு திரும்பி வரணும். அது ரெண்டாவது பரிகாரம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தணல் மூட்டி, அது வந்து ரொம்ப ரேராக தான் பண்ணுவாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்துருச்சு. சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து நெருப்பு தணல் மூட்டி அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்போ வந்து அதை வந்து அந்த நெருப்பில் வந்து தலையை சுற்றி போட்டுருவாங்க. அப்போ அந்த மாதிரி எரியும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கிடும், நம்மளுடைய திருஷ்டிகள்லாம் கழிஞ்சிரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது வந்து ரொம்ப பழங்காலத்தில் பண்ணது. இப்போ நிறைய பேர் வந்து அதெல்லாம் பண்ணால் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சம்திங் ஒரு ஆக்வர்டாக பார்க்குறாங்க. ஆனாலுமே நான் வந்து இதை வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை என் குழந்தைங்களுக்கு அதை நான் சுற்றி போடுவேன். அப்படி பண்ணும்பொழுது குழந்தைங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம், பாசிட்டிவான எனர்ஜி வந்து குழந்தைங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து இதை எப்படி பண்ணலான்றதை ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நான் இந்த எலுமிச்சம்பழத்தை நாலாக வெட்டி எலுமிச்சம்பழத்தை நாலாக கிராஸ் பண்ணி அதுக்குள்ளே மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு சூட கற்பூரத்தை வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து திருஷ்டி கழிச்சிட்டு நம்ம போய் வாசலில் போய் வச்சிடலாம். முச்சந்தி மூணு சந்து சேர்ற இடம் இல்லாதவங்க வீட்டு வாசலில் கூட வைக்கலாம், தப்பு இல்லை. தயவு செஞ்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நம்ம வந்து திருஷ்டி வந்து கழிச்சாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் வாசலில் வைக்க போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு பா சொல்லுங்கள். நீங்கள் பண்ண சப்போர்ட்க்கெலாம் ரொம்ப நன்றி. ப்ளீஸ் தயவு செஞ்சு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.